வீடியோ எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, டெலீட் ஆகாமல். சரியா மழை பெய்யுது. கோப்ரோ சேஃப்டி பண்ணணும்னு நினைக்கிறேன். கேமராவில் தெரியுதுலாம் தெரில. சாரல் மழை அப்படியே பெஞ்சிக்கிட்டே வருது. கோப்ரோ வந்து வாட்டர் ப்ரூஃப் கேஸ் போடலை. பேக்கரி. கோப்ரோ சேஃப் பண்ணிட வேண்டியதான். காய்ஸ், இவ்வளோ நேரம் சரியான மழை, நல்லா ரெக்கார்டு பண்ணவே இல்லை. இப்போ தான் நம்ம Nagercoil கிட்டே வந்திருக்கோம். இது வேறு ரூட்டு, இது Nagercoil லே வேறு ரூட்டு தான். உங்களுக்கு நீட்டாக இருக்கும் இந்த ரோடு. மற்ற ரோடெல்லாம் உங்களுக்கு சரி கிடையாது. இந்த ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். எப்படி வந்தான் பார்த்தீங்களா அவன்? ஸோ ட்ரிபிள் ஏ car நிறையா பார்க்குறேன். எவ்வளோ ஃபேமஸான பிஸ்னஸ் மேன் போல் ட்ரிபிள் ஏ. வந்துட்டாங்க, பார்ப்போம்.
அதுதான் பயங்கர பள்ளமாக இருக்குது. தூரம் வந்துட்டோம். அப்படி போகணும். மொத்தூர் போத்தீஸ் இன்னும் 38 கிலோமீட்டர் இருக்குது. 38 28 28 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதுக்கு 1 மணி நேரம் ஆகும்னு போட்டிருக்கு. பார்ப்போம் சீக்கிரம் சீக்கிரம் போக முடியுதான்ட்டு. என்னங்க அது ஜெமினி பிரிட்ஜு மாதிரி இருக்குது.
இங்கேருந்து அந்த மலையை பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்குது. Wow, keep it, keep it, keep it. அழகாக சைக்கிள் ஓட்டின்னு போகிறாருங்க, ஸ்டண்ட் பண்ணிகிட்டே போகிறாரு. இங்கே லாங் ட்ரிப்பு ஏதோ போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பிளாக் மாதிரி பண்ணிவிட்டு அந்த என்னது என்ன சொல்லுவாங்க, அது போவாங்களே லாங்காக, ஏதோ ஒன்று இப்படி போகிறாங்க. இந்த வாட்டியாவது உங்களுக்கு வீடியோ எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, டெலீட் ஆகாமல் இருக்கணும். போன வாட்டி வந்து டெலீட் ஆகிடுச்சு. சரி ஓகே. அங்கே பாருங்கள், மலை மேலே ஸ்கூலு, காலேஜு, எஸ்டி சேவியர்ஸ் காலேஜா. மலை மேலே எங்கே படிக்க சூப்பராக இருக்கும், கட்டடிக்காமல் வருவாங்க இங்கெல்லாம். மலை மேலே எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? கேரளா பஸ் KL 15 எந்த ஊருன்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட் பண்ண போர் அடிக்கும்.